பர்ஃபி நம்ம கதையோட ஹீரோ பிறக்கும் போதே அம்மா இறந்து போறாங்க. துரு துருன்னு துடுக்கா அவங்க அப்பா தான் வளர்த்துட்டு இருக்காரு. வளர வளர அவரால் பேசவும் முடியல, கேட்கவும் முடியல. இது தெரிஞ்சுட்டு ஜாலியா இருக்காரு. இந்த குறையே தெரியாத மாதிரி சுத்தி இருக்கவங்களை கலாச்சிட்டு இருக்காரு. அப்படியே ஹீரோ ஒரு பக்கம் வளர அவர் வாழுத்தனத்தோட அவருக்குள்ள காதலும் வளருது. ஸ்ருதி அப்படின்ற பொண்ணு பின்னாடி சுத்தி அவளை இம்ப்ரெஸ் பண்ணி லவ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு என்கேஜ்மெண்ட் ஆனவ. சோ அவங்க அம்மா புரிய வைக்கிறாங்க, இது செட் ஆகாது, இவெல்லாம் குரலி வித்த கட்டதான் லாயக்கு அப்படிங்க. ரியாலிட்டி புரிஞ்சுக்கிட்டவ ஹீரோவை கழட்டி விட்டு பணக்கார மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறா. இந்த கவலையை அப்பா கிட்ட சொல்லலாம்னா ஹீரோவோட அப்பாவுக்கு ஆபரேஷன் பண்ணணும், நிறைய பணம் செலவாகும்னு சொல்லி டாக்டர் குண்டு தூக்கி போறாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம எஸ்டேட் ஓனர் போன ஹீரோ கடத்த அந்த பொண்ணை தேடி யாருமே வரல, பணம்லாம் கிடைக்கல, காதல் தான் கிடைச்சது. அந்த பொண்ணு ஹீரோ விட்டு போகவே மாட்டேங்கிறா. ஹீரோவுக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருது. ஒரே இடத்துல ஒன்னா தங்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்பாடு பார்த்து ஒரு நாள் எக்ஸுவை மீட் பண்ற ஹீரோ ஸ்ருதியை தன்னோட லவ்வர் கிட்ட காட்டணும்னு கூட்டிட்டு போனா எக்ஸுவை பார்த்து சுத்தமா பிடிக்கவே இல்லை ஹீரோயினுக்கு. அதே மாதிரி ஸ்ருதிக்கும் ஹீரோயினை பிடிக்கவே இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஹீரோயின் நல்லா நோட் பண்றாங்க. ஸ்ருதி கட்டின சாரியை பார்த்துட்டு தானும் சாரி கட்டணும்னு ட்ரை எல்லாம் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடிக்கடி வாய்ப்பை உருவாக்கி ஸ்ருதி ஹீரோவை பார்க்க வந்துகிட்டே இருக்காங்க. ஹீரோயின் இதை நோட் பண்ணிக்கிட்டே இருக்க. இடையில ஸ்ருதி கூட இருக்கும்போது ஹீரோ ஹீரோயினை திட்ட அதனால கோச்சிட்டு போனவங்க எங்க போனாங்கன்னே தெரியாம மறைஞ்சிடறாங்க. ஹீரோவும் தெரு தெருவா எங்கெங்கயோ தேடிட்டு இருக்காங்க. ஹீரோவை போலீஸ் எல்லாம் துரத்துவாங்க. ஆனா வேணும்ட்டே ஹீரோவை அலைய விடுறதுக்காக தான் ஹீரோயின் மறைஞ்சிருப்பாங்க. அவரும் தேடி வருவாரு அப்படின்றது ஹீரோயினுக்கும் தெரியும். ரியலைஸ் பண்ணணுன்றதான் அவங்க எண்ணம். கடைசியா ஒரு வழியா தாத்தா இருக்க இடத்துக்கு ஹீரோவும் வராரு. ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானம் ஆயிக்கிறாங்க. இனிமே உன்னை விட்டு போக மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணிக்கிறதோட ஸ்ருதியை பார்த்த ஹீரோயின் இவன் ஏன் ஆளு, நீ பக்கத்துல வரக்கூடாதுன்ற மாதிரி சைகை காட்டுவாங்க. அது ஸ்ருதிக்கும் புரியும். ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் நடக்குது. காலமும் கடக்குது. ஹீரோவுக்கு வயசாயிடுது, உடம்பு முடியாம இருக்காரு. அவரை எப்பயும் போல பக்கத்துல படுத்துக்கிட்டு நான் இருக்கேன்னு சொல்றதோட தூங்குவாங்க. ஹீரோவும் ஹீரோயினும் இறந்து போயிருவாங்க. இந்த கதையெல்லாம் நினைச்சு ஸ்ருதி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் ஹீரோ மேல லவ் இருக்கு.